உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.
திருப்பத்தூர் மாவட்டம் அக்ரஹாரம் மலையில் இருக்கும் சீனிவாச பெருமாள் கோவிலில் கும்பாபிஷேகம் மிகவும் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இதில் ஹெலிகாப்டர் மூலம் கோவில் கோபுரத்தின் மீது பூக்கள் தூவப்பட்டது. இது மட்டுமின்றி கோவில் கோபுரத்தை 3 முறை ஹெலிகாப்டர் சுற்றி வந்தது. இந்த கும்பாபிஷேக விழாவில் 30,000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
கேரள தமிழக எல்லையான கன்னியாகுமரி மாவட்டம் அருமானூர் பகுதியில் உள்ள ஸ்ரீ நயினார் தேவர் கோவில் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. யானை மீது பகவான் எழுந்தருளி முன்னே செல்ல செண்டை மேளம், சிங்காரி மேளம், பஞ்சவாத்தியம் உள்ளிட்ட வாத்தியங்கள் முழங்க கலை நிகழ்ச்சிகளும் களை கட்டியது. பகவான் ஊர்வலம் சென்ற இடங்களில் எல்லாம் பக்தர்கள் பூஜை செய்து சிறப்பான வரவேற்பளித்து வழிபட்டனர்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.